ஆதி அகுமும் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்கள் முடிய கர்த்தர் ஆபராமை நோக்கி நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகுப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்குப் போ நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் நீ ஆசிர்வாதமாய் இருப்பாய் உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசிர்வதிப்பேன் உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன் பூமியிலுள்ள உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்படும் என்றார் கர்த்தர் ஆபராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான் லோத்தும் அவனோடு கூட போனான் ஆபராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தை ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத் எல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் காணான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் காணான் தேசத்தில் சேர்ந்தார்கள் ஆபராம் அந்த தேசத்தில் சுற்றித் திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சம்பவம் மட்டும் வந்தான் அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள் கர்த்தர் ஆபராமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார் அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபிடத்தை கட்டினான் பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி தனக்கு கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய தொழுது கொண்டான் ஆபிரகாமை அழைத்த கர்த்தர் இன்று உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்து அவருக்கென்று பரிசுத்த ஜனமாக தெரிந்து கொண்டிருக்கிறார் ஆமாங்க கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தின் தகப்பனாகி ஆபிரகாமை அழைத்து பெரிய ஜாதியாக்கி ஆசிர்வதித்து அவருடைய பெயரை பெருமைப்படுத்தினார் அதே ஆசிர்வாதத்தை ஆவிக்குரிய ஆபிரகாமின் சத ஆகிய நமக்கும் கொடுத்து நம்மையும் நம்முடைய சந்ததியையும் ஆசிர்வதிப்பார் ஆமாங்க நம்முடைய முற்பிதாவாகிய ஆபரகாம் எப்படி அழைத்த தேவனை நம்பி விசுவாசித்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து ஆசிர்வாதங்களை பெற்றுக் கொண்டாரோ அதே போல நாமும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு பரிசுத்தமாய் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மையும் ஆசிர்வதித்து உயர்த்துவார் ஆமே